வணக்கம் உறவுகளே, நான் பழனியிலிருந்து கவுன்சிலர் உங்கள் ராஜவேல் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா பழனியிலிருந்து கொடைக்கானல் போகிறதுக்கு மொத்தம் வந்து 60 கிலோமீட்டர். இதில் வந்து வெறும் 12 கிலோமீட்டர் வந்து கிரவுண்ட்லேயே போகணும். அதுக்கு மேலே தான் வந்து ஹில் ஸ்டார்ட் ஆகும். பழனியிலிருந்து அந்த கிரவுண்டில் போகிற 12 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே மொத்தமாக ஒரு 6 ப்ராப்பர்ட்டி தனித்தனியாக சேல்ஸுக்கு வந்திருக்கு. அது எப்படி எடுத்துட்டிங்கன்னா 7 சென்ட்டு, 15 சென்ட்டு, 15 சென்ட்டில் 2 ப்ராப்பர்ட்டி, 50 சென்ட்டில் 2 ப்ராப்பர்ட்டி, 35 சென்ட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி. இது எல்லாமே வந்து ரெசார்ட்ஸ் கட்டுறதுக்கும் கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கும் நல்ல பீஸ்ஃபுல்லான சூப்பரான இடம். நல்ல கிளைமேட் ஜில்லுன்னு இருக்கும். ஃபுல்லாக பச்சை பசேர்னு ஆறு, ஓடை, மரம், டேமு, இது எல்லா வசதிகளோடு இருக்குது. இது ஸ்டார்டிங் என்ன ரேஞ்ச் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ரோட்டில் மினிமம் வந்து 3 lakhs வந்து பர் சென்ட்டு. அதிலிருந்து மேக்ஸிமம் வந்து, அதாவது இடத்தோட அளவு குறைவாக இருந்துச்சுன்னா விலை கூடுதலாகவும், இடத்தோட அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா விலை குறைவாகவும் இருக்கும். அதிகமாக இருக்கிறது அப்படின்னா உதாரணத்துக்கு 50 சென்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்ட் வந்து ஒரு 3 லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகும். இதே இது 5 சென்ட் 10 சென்ட் அப்படி வாங்கினோம்னா சென்ட் வந்து 6 லட்ச ரூபா சொல்லுவாங்க. இதில் எல்லாமே பக்கா வந்து பட்டா ப்ராப்பர்ட்டி தான். இதில் வந்து புறம்போக்கு, ஆக்கிரமிப்பு இடம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது தேவைப்படுறவங்க எங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு பக்காவாக லீகல் பார்த்து நல்லபடியாக அந்த இடத்த வாங்கி கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நிவின்கர்ணா property developers, Nivin Karna promoters, real estate பண்ணிகிட்ருக்கோம். நான் இங்கே வந்து பழனியில் வந்து கடந்த 15 ஆண்டுகளாக வந்து கவுன்சிலராக இருக்கேன். அதனால் நீங்கள் தைரியமாக என்னை நம்பி எந்த ப்ராப்பர்ட்டினாலும் வாங்கலாம். மேலும் விவரங்களுக்கு என்னுடைய செல் நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவைன்னா எனக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.